அனைவருக்கும் வணக்கம். சிந்து சமவெளி நாகரிகம் இந்திய வரலாறுல ஃபர்ஸ்ட் பாடமே சிந்து சமவெளி நாகரிகம் தான். இதுல வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலம் பொது ஆண்டுக்கு முன் 3300ல இருந்து 1900 ஆண்டுகள் வரைக்கும் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் இந்த வேல்யூ சொல்றாங்க. அக்யூரேட்டா யாராலையும் சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் தொடக்க காலம், இதுலயே மூணு பேஸாக பிரிப்பாங்க. தொடக்க காலம், முதிர்ச்சி அடைந்த காலம், பிற்காலம்ட்டு. ஃபர்ஸ்ட் தொடர்ச்சி அடைந்த காலம் 3000லேருந்து 2600 ஆண்டுகள் வரை. முதிர்ச்சி அடைந்த காலம் 2600லேருந்து 1900 ஆண்டுகள் வரை. பிற்காலம் 1900லேருந்து 1700 ஆண்டுகள் வரை. முன்னோடி, இது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி எதுன்னு சொல்றோம்னா பொது ஆண்டுக்கு முன் 7000 வருஷம் முன்னாடி மெஹர்கர் நாகரிகம் தான் இதோடைய முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. 1826ல சார்லஸ் மேசன் என்பவர் முதல் முதல்ல ஹரப்பாவுக்கு வருகை புரிந்த இங்கிலாந்து நாட்டவர் ஆவார். உயரமான சுவர்கள், மலைமேல் சிகரம், இந்த மாதிரி இந்த ஒரு வாக்கியத்தை அவர் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி நம்பவே முடியாத அளவுக்கு உயரமான சுவர்களும் மலை மேல ஒரு சிகரமும் இருந்தா அவர் சொல்லியிருப்பாரு. 1831ல அலெக்சாண்டர் பர்ன்ஸ் அப்படின்றவர் அம்ரி அப்படின்ற இடத்துக்கு வருகை புரிஞ்சிருப்பாரு. அடுத்துட்டு 1856ல லாகூர் முதல் கராச்சி வரை, அதாவது கராச்சினா முல்தான்னு சொல்லுவாங்க, ரயில் பாதை போட்டாங்க. இந்த ரயில் பாதைக்கு தான் ஹரப்பால இருந்து இந்த செங்கற்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால ஹரப்பாவே முக்கால்வாசி அழிஞ்சிருக்கும். அடுத்து 1861ல இந்திய தொல்லியல் துறை, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அதோடைய முதல் தலைவராக பொறுப்பேற்றிருப்பார். அதோடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னா புதுடெல்லியில இருக்கு. 1920களில் தான் அகழாய்வு தொடங்குறாங்க. 1920ல ஹரப்பாவை கண்டுபிடிக்கிறாங்க. மான்கோமரி பஞ்சாப், பாகிஸ்தான் நாட்டில் மான்கோமரி பஞ்சாப் மாகாணம், மான்கோமரி மாநிலம் பஞ்சாப் மாகாணத்தில் பாகிஸ்தானில் கண்டுபிடிக்கிறாங்க. ராவி சட்லஜ் இடையில இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ராவி சட்லஜ் இந்த நதிக்கு இடையில தான் இது இருக்கு. அடுத்து 1921ல சிந்து சமவெளி நாகரிகம் அப்பதான் கண்டறியப்படுது. ஹரப்பாவை கண்டுபிடிச்சது 1920. சிந்து சமவெளின்னு சொல்லிட்டு ஒரு நாகரிகம் இருந்ததை கண்டறிச்சது வந்து 1921ல. 1922ல மொஹஞ்சதாரோவை கண்டுபிடிக்கிறாங்க. அது லர்கானா, இப்போ சிந்து மாநிலத்துல பாகிஸ்தான் நாட்டுல லர்கானால தான் மொஹஞ்சதாரோ இருக்குன்னு சொல்லிட்டு 1922ல தான் கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து 1924ல சர் ஜான் மார்ஷல் ஏஎஸ்ஐயோட இயக்குனர், ASI archaeological survey of India, இந்திய தொல்லியல் துறை.
ஹரப்பா மொஹஞ்சதாரோ இடையான சிறப்பம்சங்களை கண்டறிஞ்சாரு. யாரு? Sir John Marshall. இங்க வந்துட்டு ஒரு நடன பெண், டான்சிங் கேர்ள்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம், அதை நடன பெண், அதை பார்த்துட்டு நம்ப முடியல, 3000 ஆண்டுகள் இது வந்து பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. அது இல்லாமல் இந்த ஹரப்பா மொஹஞ்சதாரோ வந்துட்டு கிமு 3250ல இருந்து 2750 ஆண்டுகள் பழமையானதாகவும் வேத காலத்திற்கு முற்பட்டதுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து 1940களில் மார்டிமர் வீலர் ஒருத்தர் வந்து ஹரப்பாவில் ஆய்வு செய்கிறாரு. அவர் தான் நகர நாகரிகம் அர்பன் அப்படின்றத கண்டுபிடிச்சது யாருன்னா மார்டிமர் வீலர். நகர நாகரிகம் என உறுதி செய்தது யாருன்னு கேட்டாங்கன்னா மார்டிமர் வீலர் சொல்லணும். அடுத்தது முக்கியமான சில நகரங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நகரம், அது எந்த இடத்துல இருக்கு, அதை பற்றின குறிப்புகள். ஹரப்பா பஞ்சாப்ல இருக்கு, ராவி நதி. மாபெரும் தானிய களம், தி கிரேட் கிரேனரி அப்படின்னு சொல்லுவோம், அது ஹரப்பால இருக்கு. மொஹஞ்சதாரோல என்னென்ன எடுத்திருக்காங்கன்னா சிந்து பாகிஸ்தான்ல இருக்கு, சிந்து நதி ஓரமா இருக்கு. மாபெரும் குளியல் குளம், நடன பெண், பூசாரி அரசன், கூட்ட அரங்கம், இதெல்லாமே மொஹஞ்சதாரோல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது தோலவிரா, கபீர் குஜராத்ல கபீர் என்னும் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. லோத்தல் அகமதாபாத்ல இருக்கு, அகமதாபாத் குஜராத்ல இருக்கு நமக்கு தெரியும். லோத்தல் வந்துட்டு SR Rao அதான் கண்டுபிடிச்சாரு. டாக்யார்டுன்னு சொல்லுவோம், கப்பல் தளம் லோத்தல்ல தான் இருக்கு. சுர்கோட்டடா அகமதாபாத்ல இருக்கு, SR Rao தான் இதையும் கண்டுபிடிச்சிருப்பாரு. காளிபங்கம் ராஜஸ்தான்ல சாகர் நதியோரமா இருக்கு. இல்லை விளைநிலம், பிளஃப்டு லேண்டுன்னு சொல்லுவோம், விளையப்பட்ட நிலம் அப்படின்னு சொல்லுவோம். பனாவலி ஹரியானால இருக்கு. ராக்கி கர்கி ஹரியானால தான் இருக்கு. பனாவலி, ராக்கி கர்கி ஹரியானா, சுர்கோட்டடா, லோத்தல் அகமதாபாத், ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மேலும் சில இடங்கள், ரூபார்னு அது பஞ்சாப்ல இருக்கு, சட்லஜ் நதி ஓரமா இருக்கு. அடுத்து சாகுந்தாரோ ராஜஸ்தான்ல சரஸ்வதி நதி ஓரமா இருக்கு. இது கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குங்க, ஏன்னா சரஸ்வதி நதி அழிஞ்சிருச்சு, அது ஓரமா என்ன இருந்தது, என்ன நாகரிகம் இருந்தது அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து சிந்து சமவெளி நாகரிகத்தோட எல்லைகள். வடக்கு நார்த்ல ஷாச்சுகை ஆப்கானிஸ்தான்ல இருந்தது. தெற்கு சவுத்துல தைமாபாத் மகாராஷ்டிரா வரைக்கும் போயிருக்கு. அடுத்து கிழக்கு ஈஸ்ட்ல பார்த்தோம்னா அலம்கிர்பூர் உத்தரப்பிரதேஷ், காக்கர் ஹக்ரா நதி அது வரைக்குமே இருக்கு. மேற்குல சட்கோஜிந்தர் பாகிஸ்தான் ஈரானோட பார்டர் வரைக்கும் இருக்கு, மக்ரான் கடற்கரைன்னு சொல்லுவாங்க. பலுச்சிஸ்தான் அது வரைக்குமே இதோடைய எல்லைகள் பரவி இருக்கு. முக்கிய தகவல்கள். ராஜா நரம்சிங் அப்படின்ற ஒரு மன்னர் வந்துட்டு மெலுகாவிலிருந்து அணிகலன் வாங்கியதை பற்றி கூறியிருப்பார். எடை விகிதம், இவங்க வந்து எந்த மாதிரி ஒரு எடை சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா 1:2:4:8:16:32 இவ்வளோ வரைக்கும் எடை விகிதங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் 16வது அளவு என்னன்னு கேட்டால் 13.63 கிராம். இது இந்த வரைக்கும் அவங்க எடையாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐவோரி ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐவோரி அளவை மூலியமா எவ்வளோ மீட்டர் அளக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 1704 மில்லி மீட்டர், அதாவது 1.75 சென்டிமீட்டர் வரைக்கும் அவங்க அக்யூரேட்டாக அளந்திருக்காங்க. குதிரை, இரும்பு இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாத சில பொருட்கள். 5000 சிறு எழுத்து தொகுதிகளும் 36 குறியீடுகளும் அங்கிருந்து கண்டெடுத்திருக்காங்க இது வரைக்கும். அங்கே விலங்கினங்கள், அதுக்கு பேர் என்னன்னு சொல்லி அழைச்சிருக்காங்கன்னா ஜெபு வகை மாடுகள்லாம் அங்கே வளர்த்துருக்காங்க. வழிபாடு, அரச மரத்தை அவங்க வழிபாடு செஞ்சதா
இருக்காங்க. பப்பல் ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். விலங்குகளின் கடவுள், விலங்குகளின் கடவுள் என்னன்னு கேட்டாங்கன்னா பசுபதி அப்படின்ற ஒரு கடவுளை வாங்கியிருக்காங்க. சில முக்கியமான ஆர்கியாலஜிஸ்ட்லாம் சில விஷயங்களை இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஐராவதம் மகாதேவன் வந்துட்டு ஹரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பன அப்படின்னு சொல்லியிருக்காரு. மயிலாடுதுறையில் கண்டுபிடிச்ச கற்கோடி அகழிகள் வந்துட்டு சிந்து சமவெளி நாகரிகத்தோட ஒத்து போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோ சிந்துவெளி எழுத்துக்கள் வந்துட்டு திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தவையாக இருக்குது அப்படின்றாரு. பார்வோலான்றவர் வந்து சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் வந்துட்டு திராவிடத்தை ஒத்து போயிருக்கு, இது வந்து
வந்து திராவிடத்தை ஒத்து போயிருக்குன்னு சொல்றாரு. இவர் வந்துட்டு எழுத்துக்கள் வந்து திராவிடத்தை ஒத்து போயிருக்குன்னு சொல்லிடுறாரு. அடுத்தது 2007 மேல் பெரும்பள்ளம் பூம்புகார்ல பானைகள்லாம் அம்பு உடஞ்சிருப்பாங்க. அது வந்துட்டு மொஹஞ்சதாரோ லட்சணையை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் முக்கியமானது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம
பண்ணி கொடுத்துருக்கோம். சில பாயிண்ட் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். Thank you.